Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பர்கூர் அடுத்த பட்லப்பள்ளி கிராமத்தில் சோலார் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் நிறுவனம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து சோலார் நிறுவனத்தின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த பட்லப்பள்ளி கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று சோலார் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்து விற்பனை செய்ய சுமார் இருபது ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளனர். இந்நிலையில் நிலம் வாங்கப்பட்ட நிலையில் நிலத்தை சுற்றிலும் கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டு தற்பொழுது கட்டுமான பணிகள் நடந்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் திடீரென கட்டுமான பணிகள் நடைபெறுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் இது குறித்து விசாரித்த பொழுது சோலார் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்து அதனை அரசுக்கு விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து வருவதாக அறிந்த நிலையில் இதனால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் என்றும் மேலும் அதிக அளவு தண்ணீர் உறிஞ்சப்படுவதாகவும் கூறி போர் அமைக்கக்கூடாது என கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதுகுறித்து ஏற்கனவே கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்ததாக தெரிகிறது. இதுகுறித்து முன்கூட்டியே அமைதி குழு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இதற்கு கம்பெனி நிர்வாகம் கிராம மக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கிராம மக்கள் இன்று தங்கள் ஊரின் முகப்பில் அமர்ந்து அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் குபேந்திரன், தருமபுரி கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்ட மண்டல துணை செயலாளர் ஜூ மோகன் ஆகியோர் தலைமையில் கிராம மக்கள் சோலார் கம்பெனியின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கூறுகையில், கிராம மக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலும் உடல் உபாதையில் ஏற்படும் வகையில் அமைய உள்ள இந்த சோலார் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் நிறுவனத்தை நிறுவ அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போல நிறுவனத்தினர் கிராம மக்களுக்கு மிரட்டல் விடுத்து வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். அதனை நிறுத்த வேண்டும் என்றும் கூறினார். இதில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், கிராம மக்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வாழ்வாதாரத்தை சிதைத்திடும் சோலார் கம்பெனியை தனி தனியார் நிறுவனத்தின் ஆதிக்க போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
போலாமா? இல்ல இல்ல, வீடியோ நாங்க தரங்க. இல்ல அவனை கொஞ்சம் உட்கார முடியுமா? மூஞ்சி தான் வருது.
வாய்ப்பு இல்லைண்ணா.
ஓகே, போலாமா?
சொல்லுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பட்லப்பள்ளி கிராமத்தில் கைரான் போல்ட் என்ற சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கின்ற நிறுவனமானது கிராம குடியிருப்பு இருக்கின்ற பகுதியில் தன்னுடைய நிறுவனத்தை இங்கு நிறுவியுள்ளது. இந்த மக்களுக்கு தெரியாமல் இங்கு இருபது ஏக்கர் அதிகமான நிலத்தை இங்கு அவர்கள் வாங்கி இந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார்கள். நிறுவனமானது தொடங்கினால் இங்கு இருக்கின்ற அத்தனை கிராமங்களுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் இதனுடைய மிக மிகைப்படுத்தப்பட்ட மின்சாரம் செல்லுகின்ற கிரிடை இங்கு உருவாக்கி இங்கு மின்வெளி பாதையை உருவாக்கினால் இங்கு வாழுகின்ற மக்களுக்கு பெரிய அச்சுறுத்தலை உருவாக்கும். மேலும் இங்கு குடிநீரானது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு பல லட்சம் லிட்டர் பயன்படுத்த இருக்கிறார்கள். அப்படி இந்த குடிநீரை எடுக்கும் பொழுது இங்கே நிலத்தடி நீர்மட்டமானது மிகவும் குறையும். மக்கள் வாழ்வாதார விவசாய நிலைய பெருநிலங்கள் இங்கு பெரிய பாதிப்பை உருவாக்கும். ஆகவே மக்களுக்கு சீரான குடிநீரும் இங்கு கிடைக்காது. எனவே அரசானது உடனே தலையிட்டு இந்த கிரீடு தயாரிக்கின்ற மின்சாரம் தயாரிக்கின்ற பகுதியை உடனே நிறுத்திட வேண்டும். அதற்கு அனுமதி அளித்திட்ட அனைவரையும் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை எழுச்சி தமிழரிடம் கொண்டு சென்று இதை எப்படி நாங்கள் கையாளுவோம் என்பதை அடுத்த கட்ட போராட்டங்களில் தெரிவிப்போம். நன்றி.
நான் போயிடலாம்.
பட்லப்பள்ளி கிராமத்தில் பதினஞ்சு கிராமத்துக்கு மேலே சுற்று வட்டாரத்தில் இருக்கிறது. இது வருவாய்த்துறை மறைத்து இவனுக்கு அனுமதி வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இதில் வந்து முக்கியமான இங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் உள்பட இந்த கம்பெனியிடம் ஏதோ சோரம் போய் பணத்தை வாங்கி கொண்டு இங்கே இருக்கிற கிராமத்தை முழு முழுக்க முழுக்க ம மறைத்திருக்கிறார்கள். இங்கே வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பாதி பாதிப்பு இந்த கரண்ட் தயாரிக்கிறதுனால மற்றும் குடிநீர் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. இது எங்கள் தலைவரிடம் கொண்டு போய் இந்த மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகப்பெரிய வலுவாக செய்வோம். இந்த கம்பெனி ம நிறுத்த நிறுத்துகிற வரையும் நாங்கள் இதை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு.
Audio Jungle. Audio Jungle.